குருஷேத்திர போர் நிறைய திருப்பங்களும் சூட்சமங்களும் நிறைஞ்சதாதான் இருந்திருந்திருக்கு. தர்மத்துக்காக போராடின பஞ்ச பாண்டவர்கள் நரகத்தை அடையறாங்க. அதர்மத்தையே தலை சிறந்த செயலா செஞ்சுட்டு இருந்த கௌரவர்கள் சொர்க்கத்தை அடையறாங்க. அதற்கான காரணத்தை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பாரத போரோட கடைசி நாள், அதாவது 18வது நாள், கௌரவர்களுடைய சேனைகள் எல்லாரும் மடிஞ்சு போறாங்க. கடைசியா அந்த சேனையில எஞ்சி இருந்தது ஒரே ஒரு வீரன் தான், துரியோதனன். துரியோதனன் அந்த போர்க்களத்துல தொடை உடைக்கப்பட்டு ரத்த வெள்ளத்துல விழுந்து கிடப்பாரு. போர்ல கடைசியா போன உயிரும் துரியோதனன் உயிர் தான். போர் முடிஞ்சு அஸ்தினாபுரம் பாண்டவர்களோட ஆட்சிக்கு கீழே வந்து 36 ஆண்டுகள் கடந்து போகும். அந்த சமயத்துல துவாரகையில காந்தாரியோட சாபத்தால ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க. இந்த நிகழ்வுகளை தான் கண்களால பார்த்த கிருஷ்ணர் தான் விதி முடிய போகுதுன்னு உணர்ந்து கானகத்துல போய் உட்கார்ந்துக்கிறாரு. அந்த சமயத்துல முன்ஜென்ம பாவத்தோட பலனா வேலன் எய்த அம்பு கிருஷ்ணரோட காலை தொலைச்சுது. கிருஷ்ணர் அங்கேயே இறந்து போயிடுவாரு. கிருஷ்ணர் இருந்த செய்தி பஞ்ச பாண்டவர்களுக்கு தெரிய வருது. துடி துடிச்சு போன பஞ்ச பாண்டவர்களால கிருஷ்ணருடைய இழப்பை ஏத்துக்கவே முடியல. நாடாளும் ஆசைய வெறுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துலதான் வியாசகர் பாண்டவர்கள் கிட்ட பாண்டவர்கள் பூமிக்கு வந்த நோக்கம் நிறைவேறியதாகவும் நீங்கள் பூமியை விட்டு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துட்டுச்சுன்னு சொல்லுவாரு. இமயமலையை நோக்கி சொர்க்க யாத்திரையை செய்ய சொல்லிட்டு கிளம்பிடுவாரு. பாண்டவர்களும் வியாசரோட சொல்லுக்கு இணங்க அபிமன்யுவின் மகன் பரிஷத்துக்கு முடிசூட்டிட்டு திரௌபதியை கூட்டிக்கிட்டு அவங்களோட கடைசி பயணத்தை தொடங்குவாங்க. இமயமலையோட உச்சியில இருக்கிற மெருமலையை அடையணும். அப்படி அடைஞ்சா அவங்களால சொர்க்கத்துக்கு போக முடியும். ஆனா பாவம் செஞ்சவங்களால மெருமலையை அடைய முடியாது. பாண்டவர்கள் மெருமலையை நோக்கி பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. பல நாட்கள் நடந்தே போய் இமயமலையோட அடிவாரத்தை அடையறாங்க. பாண்டவர்களோட பயணம் மெருமலையை நோக்கி நகர ஆரம்பிச்சது. பாண்டவர்கள் அந்த பயணத்துல நிறைய இன்னல்களையும் சவால்களையும் சந்திச்சாங்க. பாண்டவர்களோட சேர்ந்து ஒரு நாயும் அவர்களை பின்தொடர ஆரம்பிச்சது. அவங்க எல்லாரும் இதுதான் தங்களோட கடைசி பயணம்னு உணர ஆரம்பிச்சாங்க. திடீர்னு முதல்ல திரௌபதி, அடுத்து நகுலன், சகாதேவன், பீமன், அர்ஜுனன் வரிசையா இறந்து போயிடுறாங்க. கடைசியா அந்த மெருமலைய தர்மனால மட்டும்தான் அடைய முடிஞ்சது. மெருமலையை அடைஞ்ச தர்மனுக்கு ஒரு அதிர்ச்சியும் காத்துட்டு இருந்துச்சு. தங்க ரதத்துல இந்திரன் வந்து தர்மரை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போறேன், ரதத்துல ஏற சொல்லி கேட்பாரு. தர்மன் இந்திரனை வணங்கிட்டு, நான் ரதத்துல ஏறணும்னா என்னோட பயணிச்ச இந்த நாயையும் அனுமதிக்கணும்னு வேண்டுவாரு. ஆனா அதுக்கு இந்திரன் மறுத்துருவாரு. தர்மா, யாரோட விதி முடியுதோ அவங்களால மட்டும்தான் சொர்க்கத்தை அடைய முடியும். இந்த நாயோட விதி முடியல, அதனால அழைச்சிட்டு போக முடியாதுன்னு சொல்லுவாரு. இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த யமதர்மன் நாய் வடிவத்துல இருந்து தான் சொந்த வடிவத்துக்கு மாறுவாரு. அப்போதான் தெரிய வரும் இவ்வளவு நாளா பின்தொடர்ந்தது நாய் வடிவுல இருந்த யமதர்மன். யமதர்மன் தன் சொந்த மகனான தர்மனை கட்டி தழுவுறாரு. யமதர்மன் தர்மரை பார்த்து, தர்மத்தின் சிறந்தவன் நீ மட்டும்தான், நாய்க்கும் நீ காட்டுன நன்றி என் உள்ளத்தை குளற வச்சிடுச்சுன்னு சொல்லுவாரு. தர்மரோ ரதத்துல ஏறி யமதர்மரோட பயணிக்க ஆரம்பிப்பாரு.
தர்மன் சொர்க்கத்தை அடைவாரு. அங்கிருந்த ரம்மியமான காட்சிகளையும் ஆத்மாக்களையும் பார்த்துக்கிட்டே போவாரு. அவரோட மனசுல பெரிய எதிர்பார்ப்பும் இருந்துச்சு, தன்னோட மனைவியையும் சகோதரர்களையும் பார்க்க போறோன்றதுதான். ஆனா சுத்தி முத்தி தேடி பாப்பாரு, அவரால அவங்கள பார்க்கவே முடியாது. ஆனா ஒருத்தரை மட்டும் சுத்தி நிறைய பேர் நின்னுக்கிட்டு வாழ்த்தி வணங்கிட்டு இருந்தாங்க. யாருடா அதுன்னு தர்மர் கிட்ட போய் பார்த்தா அங்க துரியோதனன் உட்கார்ந்துகிட்டு இருந்தாரு. இத பார்த்ததும் தர்மருக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. உடனே கோவத்தோட யம தர்மரை பார்த்து, வாழ்நாள் முழுவதும் தீமையை மட்டுமே செஞ்சுட்டு இருந்த துரியோதனன் எப்படி சொர்க்கத்துல இருக்க முடியும்? ஆயிரக்கணக்கான உயிர்கள் போர்ல இறக்க காரணமானவனே இவன் தான். என் மனைவியின் துகில உரிச்சவன், இப்படிப்பட்டவன் எப்படி சொர்க்கத்துலன்னு தன்னோட ஆதங்கத்தை அடுக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கு யமதர்மன், துரியோதனன் சாகுற சமயத்துல பலராமன் கிட்ட இருந்து சொர்க்க பதவிய வரமா பெற்றவன். துரியோதனன் கெட்டவன் தான், ஆனா யாருக்கு கெட்டவன்? பஞ்ச பாண்டவர்களுக்கு மட்டும்தான். நாட்டு மக்களுக்கு நல்ல அரசனா இருந்திருக்கான். போர்ல போர் தர்மங்களை மீறாம சத்திரியனாகவே போரிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி முடிப்பாரு. அதுக்கு தர்மன், துரியோதனனே இங்க இருக்கும்போது என் மனைவியும் சகோதரர்களும் எங்கன்னு கேட்பாரு. அதற்கு யமதர்மன் அவர்கள் நரகத்துல இருக்காங்கன்னு சொல்ல, இதை கேட்டதும் தர்மன் அதிர்ந்து போயிடுவாரு. ஆக்ரோஷத்துல தன் கேள்விகளை முன்வைக்க ஆரம்பிக்கிறாரு. நரகத்தை அடையிற அளவுக்கு அவங்க செய்த தவறுகள் என்னன்னு கேட்பாரு. அதற்கு யமதர்மன், முதல்ல உயிரை விட்டது திரௌபதி. திரௌபதி என்னதான் தர்ம பத்தினியாகவே இருந்தாலும் 5 கணவர்களையும் ஒரே மாதிரி பார்க்க வேண்டிய பாஞ்சாலி அர்ஜுனன் கிட்ட மட்டும் அதிகப்படியான அன்பு செலுத்தினான். இதுதான் அவ செய்த பாவம்னு சொல்லி முடிப்பாரு. அடுத்ததா இருந்தது சகாதேவன். எதிர்காலத்தையே கணிக்கக்கூடிய சக்தி படைச்சவன். ஆனா நிகழ்காலத்துல தான் சக பண்டிதர்களையே மதிக்க தவறியவன். அவனுடைய கர்வம் தான் அவனுடைய பாவம்னு சொல்லுவாரு. அடுத்ததா நகுலன். நகுலன் உலகத்திலேயே இருக்கிற எல்லா ஆடவர்களையும் விட ரொம்ப அழகானவன். அந்த அழகுதான் அவனுக்கு அகங்காரத்தை கொடுத்துச்சு. அந்த அகங்காரம் தன்னை விட மத்தவங்களை இழிவா பார்க்க ஆரம்பிச்சான். இதனாலதான் பாவத்தை சம்பாரிச்சான்னு சொல்லுவாரு. உடனே தர்மன், அப்போ சிறந்த வீரனான அர்ஜுனன் என்ன பாவம் செஞ்சான்னு கேட்பாரு. அதற்கு யமதர்மன், அர்ஜுனன் சிறந்த வீரன் தான். ஆனா அர்ஜுனன் மனசுல தான் மட்டும்தான் சிறந்த வீரன், தன்னை வீழ்த்த யாருமே இல்லைன்னு தலகணம் இருந்துச்சு. அந்த தலைகணம் தான் கூடவே இருந்த மற்ற வீரர்களோட திறமைய மதிக்க தவறுச்சு. இதுதான் அர்ஜுனன் செய்த பாவம்னு சொல்லுவாரு. அடுத்தது பீமன். அதிகப்படியான உணவை எடுத்துக்கிட்டான். அது தவறு இல்ல. அதை மற்றவர்களோட பகிர்ந்துக்கணும்ன்ற எண்ணம் துளி கூட கிடையாது. அந்த எண்ணம் தான் அவனோட பாவ செயலா உருவெடுத்துச்சுன்னு சொல்லி முடிப்பாரு. இதை எல்லாத்தையும் கேட்ட தர்மன் ரொம்ப வருத்தப்படுவாரு. என் சகோதரர்களும் மனைவியும் இல்லாத சொர்க்கம் எனக்கும் வேண்டாம், நானும் நரகத்துக்கே போறேன்னு சொல்லுவாரு. இதை கேட்டதும் யமதர்மன், தர்மா, இதுவும் உன்னோட விதிதான். நீ சொன்ன ஒரு பொய் உன்னையும் நரகத்துல சேர்த்துருச்சு. துரோணர்கிட்ட அஸ்வத்தமன் என்ற யானை பீமன் கொன்றான்னு நீ சொன்ன ஒரு பொய்க்காக நீயும் நரகத்தை அடைய வேண்டியதாயிற்றுன்னு சொல்லுவாரு.
இப்படிதான் பஞ்ச பாண்டவர்கள் நரகத்தை அடையறாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சொர்க்கம் நரகம்ன்றது உண்மையா பொய்யான்றதை விட இதனால நம்ம செய்யற கெட்ட செயல்களை குறைஞ்சி நல்ல செயல்களுக்கான ஊந்துகோலா இருக்குன்னு தான் சொல்லணும். தவறு செய்தா நரகத்துக்கு போவோன்ற சின்ன அச்சம் நல்ல செயல்களை வளர்க்குதுன்னா இந்த நம்பிக்கைகள் உண்மையாகவே இருக்கட்டும். நன்றி.